Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ லாஸ்ட்டாக நடந்த எஜுகேஷன் ஃபங்க்ஷன் வீடியோவில் மாசான வீடியோலாம் நம்ம கையில் மாட்டிருக்கு. ஸோ நானும் உங்களோட சேர்ந்து வைப் பண்ண போகிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ, எனக்கு வீடியோக்குள்ளே போகிறதே ஒரே ஜாலியாக இருக்கே பார்க்குறதுக்கே. சரி இருங்க இருங்க, நானும் அப்படியே அப்படியே வைபாக இருக்கு. இருங்க இருங்க, ஆன் பண்ணுறேன் ஆன் பண்ணுறேன். ஆ
பார்த்தது உங்களை தானா? தளபதியை தானா? நான் பார்த்தேன்னு சொன்னது வெளியில நம்புவாங்களா? உங்களை தான் பார்த்தேனா? ஐயோ பார்த்துட்டேன்.
லிட்ரலி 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 அந்த ஆன்ட்டி இருக்கிற இடத்துல தான் நான் வந்து அந்த வீடியோ நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இதே கண்ணு, இதே மூக்கு, இதே வாய், இதே கை, இதே காலா, உங்களை தான் பார்த்தேனா? நம்ப முடியல சார். நான் பார்த்தது உங்களை தானா? தளபதியை தானா?
நம்ப முடியல சார்.
நான் பார்த்தேன்னு சொன்னது வெளியில நம்புவாங்களா?
அவரும் சொல்றாரு பாருங்க, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
உங்களை தான் பார்த்தேனா? ஐயோ பார்த்துட்டேன். இதே கண்ணு, இதே மூக்கு, இதே வாய், இதே கை, இதே காலா, உங்களை தான் பார்த்தேனா? நம்ப முடியல சார்.
விஜய் நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகர்கள்லாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்க அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும்
என்ன சொல்ல போறாரு?
ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இனி வரும் காலகட்டங்கள்ல உங்க பர்த்டே அன்னைக்கு
அப்ப வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி படம் வரும் தானே? ஆமா தானே?
நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்க காலகட்டத்துல நடக்கும். I pray for காட்னா. விஜய் நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அப்ப அதான் அதுதான் அதுதான் அதுதான்.
அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகர்கள்லாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
இது இந்த ரீலு ரெண்டாவது வாட்டி நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான்.
ஸ்டில் எனக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரியே இருக்கு.
ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்க அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும்
அந்த கூஸ் பம்ப்ஸாவே இருக்கு எனக்கு. இது இப்போ ஒரு சீக்வன்ஸ் வரும் பாருங்களேன்.
ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இனி வரும் காலகட்டங்கள்ல உங்க பர்த்டே அன்னைக்கு நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்க காலகட்டத்துல நடக்கும்.
கண்டிப்பா.
I pray for காட்னா.
அடி விழுற மாதிரி எனக்கு அடி விழும், அந்த அளவுக்கு அடிப்பாங்க. அதான் பப்ளிக் எக்ஸாமில் சொன்னாங்க, நீ நூறுக்கு நூறு எடுக்கலனா உன்னைய வீட்டுக்கு தேடி வந்து அடிப்பேன் அப்படின்னாங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னான், சார் அடிச்சுட்டு ஏரியா விட்டு தாண்டிடுவீங்களா அப்படின்னா. உடனே அதான் நானா நூறு எடுத்துட்டேன், அது வேற விஷயம். ஆனால் இப்போ என் பின்னால் தமிழ்நாடே இருக்குது சார், பார்ப்பீங்கன்னு நினைக்கேன், ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு.
டேய்
ரொம்ப நன்றி.
டேய், சொல்லாம சொல்லி மாஸ் காட்டிட்டியேடா. ஐயோ ஐயோ, போய் சாப்பிட்டு வாங்க, நானும் சாப்பிட்டு வரேன். ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அந்த ஃபிஃப்டி ஆனாலும் அந்த வைப் அப்படியே அப்படியே போயிட்டு இருக்காருப்பா. அந்த வைப்லயே போயிட்டு இருக்காரு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Vijay sir. Happy birthday to you. Thank you. Happy advance happy birthday.
Thank you. Hi எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் காவ்யா. நான் மும்பை மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கேன்.
அஹ் நான் படிக்கும் போதுல எனக்கு ஒரே ஒரு டயலாக் மட்டும்தான் ரொம்ப மோட்டிவேஷனா இருந்துச்சு. நம்ம யாருன்னு முக்கியம் இல்லை, நம்மளால என்ன முடியும் அதான் முக்கியம்.
டைலாக் நல்லா இருக்குல்ல? நம்ம யாருன்னு முக்கியம் இல்லை, நம்மளால என்ன முடியுன்றதான் முக்கியம். இந்த டைலாக் நல்லா இருக்கு, நான் வச்சுக்கிறேன். இனிமே அடிக்கடி வீடியோல பேசி கொள்ளுவேன்.
அதோட எக்ஸாம்பிளா விஜய் சார் இங்க நிக்காரு. அவங்களோட சினிமா ஃபீல்ட்ல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்தாங்களோ அதே மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு டுவெல்த்லயும் நல்லா மார்க்ஸ் வாங்கி
அதே மாதிரி நானும் கஷ்டப்பட்டு யூடியூப்லயே பெரிய யூடியூபரா ஆவேன்.
இப்போ நான் விஜய் சார் கையால விருது வாங்குறேன், அப்போ நான் விஜய் சிஎம் கையால விருது வாங்குவேன். And uh, thank you for all your supports, my teachers, my parents, my relatives. Thank you for all. Thank you, Vijay sir.
இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
ஆமாங்க, இதை நான் பார்த்தேன். பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லியே அந்த பொண்ணு பேசிட்டா கைஸ்.
ஸோ அண்ணா வந்து ஆண்டு ஆண்டு இதே மாதிரி கல்வி விருது விழா நடத்தணும்.
உம்
என்ன இப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எனக்கு மேலே ஏறல சுத்தமாக பழக்கமே இல்லை. அப்புறம் ஜூன் இருபத்தி ரெண்டு விஜய் எனக்கு பர்த்டே. ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னா அன்றைக்கி நேரில் பார்க்க முடியாது.
எல்லாரும் அதையே சொல்றீங்க.
So advance happy birthday. என்னமோன்னு சொல்ல நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஆ ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா விஜய் நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகருக்கெலாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்கள் அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும்
ஏ அது அது எல்லாரோட கனவு விஜய் சார், அது எல்லாரோட கனவு.
ப்ளீஸ்ண்ணா.
ஸோ வந்து தெரியல, உங்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து படம் நடிக்க வருவீங்களான்னு தெரியல, ஒரு சில பேர் மாதிரி படம் நடிக்க வருவீங்களான்னு தெரியல. ஸோ வந்து தெரியல. ஆனால் வந்து உங்கள் ஃபேன்ஸ்க்காகவே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது அப்பப்போ ஏதோ கேமியோ ரோலாவது வந்துட்டு போங்கன்னா அவ்வளோதான், வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இனி வரும் காலகட்டங்களில் உங்கள் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்கள் காலகட்டத்தில் நடக்கும். I pray for காட்ண்ணா. ரொம்ப பயமாக இருக்குது. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா. உண்மையிலுமே ரொம்ப பயமாக இருக்குது. மை ட்ரீம்னா உங்களை பார்க்கணுன்னு. My name is Merin பஸ்லிகாண்ணா. மறந்துடாதீங்கண்ணா.
ஓகே, பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
மொத்தத்தையும் அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு அந்த பொண்ணு வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டா.
பயமா இருக்கு பயம்.
அதுக்கே ஒரு பெரிய அப்ளாஸ் தான் அந்த பொண்ணுக்கு.
இருக்கோம் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சார், மூவில பார்க்கறத விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க நேர்ல பார்க்கறது.
ஐ, அந்த கோக்கில அழகா இருக்காருல்ல விஜய் அண்ணா.
Good morning, everyone. Welcome, Vijay Anna. My name is Alan Jones. I am came from east side of Madurai, Sawal Dandinagar. I complete my education in Saint Michael Matric Higher Secondary, Secondary School. In twelfth, I got five hundred sixty-two marks. I want to thank my school chairman sir, correspondent ma'am, and principal sir, and all my lovable teachers and friends.
Super.
I came Chennai and visited you. That gives me very happy. I am so happy to share this stage with you. I brought you a gift for your birthday. I requested to keep this in your home. Wish you a advance happy birthday, Anna.
இந்த மனுஷன் போயிடாத அப்பா பேசுறீங்க. ஐயோ, எனக்கு ஏன் ஜாலியா இருக்குன்னு எனக்கே தெரியல guys, இந்த வீடியோ பார்க்கும்போது.
உசு பேசுறவங்கள்ட்ட ஊனும் அது பேசுறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
பாருடா, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். கண்ணில அந்த ஃபயர் தெரியுது பாத்தீங்களா? மூவில தானே உங்களை இப்படிலாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஏதாவது ஏ அப்படின்ற அந்த ரியாக்ஷனே வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
தமிழ உலகம் எல்லாமே வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கே அவன் சொன்னானே. வாயில்லா மாட்டுக்கும் அட நீதிய அவன் தந்தானே. நம்ம செம்மையா வாழ்ந்து காட்டுறதுதான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்கிற பெரிய தண்டனை. போலாரை.
கியூட். என்ன தெரிகிறது? இல்ல யாரு குழந்தைனே தெரியல கைஸ். ரெண்டு இங்க ரெண்டு குட்டிகளும் மேல ஒருத்தருமே சேம் சிமிலரான ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓடிட்டான்.
Final video.
நீங்கள் இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரிலப்பா. இந்த நாலு நாள் இந்த ஃபங்க்ஷன் நடந்ததுக்கு முக்கிய ஹீரோஸ் யார் தெரியுமா? மாவட்ட நிர்வாகிகள். நீங்களாம் இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ ரெண்டு மூணு பேரண்ட்ஸ்லாம் வந்து என்கிட்ட இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன விஷயங்கள் அதுதான். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு உங்களை பற்றி அந்த மாதிரி என்கிட்ட சொல்லும் போது. ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்காக போய் அந்த வீடு தேடி போய் அவங்களுக்கு அந்த மரியாதையோட அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்து திருப்பி பத்திரமா கொண்டு போய் நீங்கள் சேஃபாக அவங்கள ட்ராப் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலப்பா.
சூப்பராக வீடியோ பார்த்து முடிச்சாச்சு. எனக்கே தெரியல கைஸ், எனக்கு வந்து என்ன சொல்கிறது தெரியல. நான் ரொம்ப ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.